ம் எங்கிட்ட கூட எங்கிட்ட கூட இப்படி கூட எங்கிட்ட கூட இப்படி கட்டு.
குடு, அத்தைக்கிட்ட குடு, அத்தைக்கிட்ட குடு. சாமி, அத்தைக்கிட்ட குடு.
அங்க இல்ல தோக்குதுமா இப்படி
இதோ இங்க இருக்குது பாரு, இங்க இருக்குது பாரு.
அந்த பக்கம், அந்த பக்கம் இருக்குது பாரு.
கை கூட்ட போது நீ குடு இது.
இந்த பக்கம் இருக்குது, இல்லாத பக்கம் பாரு. இதோ இருக்குது பாரு.
போடு, அப்படியே போடு. ஆ, போடு. கையெடு கையெடு, நகரு நகரு நகரு. ஆ, தள்ளு நகரு. ஆ, விடு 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 விடு.
மியா சித்தி வா போலான்னு.
என்ன என்னம்மா?
என்ன மியா சித்தி கை பிடிச்சி கூட்டணும்.
இரு, பூ வச்சுக்கிறாங்க.
நீ இதை ஒன்று தூக்கி.
பூ பூ பூ.
அத்தையை கூப்பிடு, அத்தையை கூப்பிடலையா? பூ வச்சு அத்தையை கூப்பிடு போல. அத்தை வரல, அத்தை.
அவ கையை பிடிச்சி வைத்தியே.
வைக்கிறது
இரு, ஊதும் போது ஃபோன் ஊதிடணும் ஏமாச்சிட்டு.
அதான் கூப்பிடு. யாரும்
என்னடா அதுக்கு தெரியவே மாட்டேங்குது.
தொப்புன்னு வெடிக்குமே அதானே.
இரு இரு.
ஆ, நில்லு நில்லு. Happy birthday to you, happy birthday to you.
ஊது ஊது சாமியா, ஊது
ஊது ஊது ஊது சாமி.
ஊது ஊது ஊது, மெல்ட் ஆகுது பாரு, ஊது
ஊது ஊது ஊது ஊது.
ஊது, நீ தான் ஊது.
அது இதுவாகுது.
மெல்ட் ஆகுது.
வா பெரியம்மா.
ஆ, இந்தா இந்தா கத்திண்டா.
வாங்கி சொல்லிட்டு வந்தத
இந்த கட் பண்ணு, கட் பண்ணு.
நான் அங்க போய் லபா லபா லபான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
கையை பிடிச்சி கட் பண்ணு.
அவங்க வீட்டுல
ஏக்கா,
வாயா.
வாமா வாமா வாமா.
அவ கட் பண்ணும்போது ஒரு போஸ் கொடு.
அங்க பாரு.
அவ அந்த கேக்கை தான் பார்க்குறான்.
அவளுக்கு கூட்டு மொத.
தின்ன.
லைட்டா லைட்டா எடுத்து கையில கொடுக்காத.
இந்தா இந்தா.
ஆகு.
அவ கையில திரும்ப இந்தா.
அந்த பொண்ணு கூட்டம் மாரி இருந்துச்சு கார்த்தி பொண்டாட்டி.
இந்தா பண்ணுங்க.
அவங்க எல்லாம் காசி காய்ச்சல் உள்ளக்கிறாங்க.
மோனிகா கூட்டு,
அது ரெண்டு கரமுட்டு நாய்க்கு மேல இருக்கு ரெண்டு பக்கம் எகிரி திங்குது.
மோனிகா கூட்டு, மோனிகா கூட்டு, மோனிகா கூட்டு.
ஆமா ஆமா. ரோட்டு மேலேயே. அப்புறம் போய் அந்த பிள்ளை வெளியே வந்து எங்க வீட்டு இல்லையா அப்படின்றா.
ஆ அத்தைக்கு போலாம். அத்தைக்கு ஊட்டி விடு. இந்த புட்டை ஊத்திட்ட கையில கத்து விட்டுட்டியா?
ம், போதும் போதும், விடு.
உங்க தாத்தா வீட்டுக்கு போய் சாப்பிடு சாப்பிடு.
ஆ கூட்டு விடு. விட்டு விடு சித்தி எல்லாருக்கும்.
அவ சித்திக்கு வீட்டு அந்த கையை நீட்டுற வாயில வச்சு.
நீ கை வச்சிட்டா.
இந்த மாமா கூட்டு. இந்த சித்தி
ஐயோ.
ஆமா, அவங்க சித்தின்னா ஆசை தானே.
ஏ டாக்டர் கம்முனு.
ஏ டாக்டர் கம்முனு. ஏ டாக்டர்.
மாமாவுக்கு இந்த பக்கம் திருப்பி உட்கார வேண்டிய அவளை.
இப்படி திரும்ப உட்காரு. இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு.
தேவர் தேவர்மா.
இரு, அவ என்னத்தான் பாக்குறாள்?
ஆமா.
ஆ
ஏமாஸ்தி.
பிரி பிரி, நீயும் பிரி பிரி ஏமாஸ்டியா?
எப்படி பிரியுது?
பிரி பிரி, நீ என்னாடி மூணு நேரம் பிரிக்கிற? பிரி நீ.
பேப்பர் இது போல வச்சு என் மாதிரி போல ஓட்ட.
ஏமா என்ன சாமி அது? ஓ சூப்பர். ஓ இதுக்கு தான் நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து.
டிம்மா இருக்குதுமா? ஆ, டிம்மா இருக்குதுமா? டிம்மா இல்ல.
இது எப்படி இருக்கு?
அந்த லைட் வெளிச்சத்துக்கு அப்படிதான்.
ஆஹா, இது செல்லுல இந்த போட்டோல, அதனால அப்படிதான் இருக்கும்.
சரி, இந்த போட்டோ.
நேர்ல போய் எடுத்ததா நல்லா தான் இருக்குது இதுவா.
அந்த லைட் அந்த ஜிகுனா மாதிரி கொடுத்துருக்காங்கள.
யார் ஏமாஸ்டி அது? இதை தூக்கி இப்படி காட்டு, இப்படி நேராக காட்டு.
இது நான்.
அது யார் ஏமாஸ்டி? மியா சித்தி.
செல்லில் இருந்த ஃபோட்டோவை அப்படியே வாட்ஸ்அப்பில் அவனுக்கு அனுப்பிச்சு அனுப்பி அப்புறம் எடுத்தது இந்த ஃபோட்டோ.
அதனால தான் ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ம்.
அவங்களே எடுத்திருந்தா ரேட்டு அதிகமாக இருக்கும்.